ஐயா துணை. akilajothi ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்ற பதிவினுடைய தொடர்ச்சியை இப்போது அறிவோம். கலிநீசன் பண்டார வடிவிலே இருந்த நாராயணரை கண்டு இந்த பண்டாரத்தால் என்ன ஆகிவிடப் போகிறது என்று இழிவாக எண்ணினான். முன்பு சிங்கமுகாசூரனும் சூரபற்பனும் இவ்வாறு தான் எண்ணினார்கள். ஆனால் வேலாயுதம் அந்த சூரன் மீது பாய்ந்து அவனுடைய உயிரை எடுத்த பின்புதான் பண்டார வடிவிலே இருந்த நாராயணர் எத்தகைய ஆற்றல் உடையவர் என்பதை உணர்ந்து கொண்டான். அதுபோல இப்போது உலக மக்கள் அனைவரும் கொல்லமாண்டு 1008 மாசி மாதம் 20ஆம் தேதி உதித்து வந்த ஐயா வைகுண்ட பரம்பொருளை இவர் ஒரு பண்டார வடிவிலே வந்த இறைவன், இவரால் என்ன ஆகிவிடப் போகிறது என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். கலிநீசன் பிறந்து வந்தபோது அவருடைய ஜாதகத்தை கணித்து கூறிய சித்திரபுத்திரர் உற்று உணர்ந்து பாராத உடலும் அவன் காலும் என்றார். அவர் சொல்லுக்கு ஏற்றாற் போலவே இப்போது கலிநீசன் தான் செய்யப்போகும் சத்தியத்தினால் தனக்கே கேடு வரும் என்று அதனுடைய பின் விளைவுகளை பற்றி சிந்திக்காமல் பண்டார நாராயணர் கூறியபடியே சொல்லுவான், நான் ஒருபோதும் இதை மறக்க மாட்டேன். ஒருவேளை மறந்து இந்த சத்தியத்திற்கு மாறாக நான் செயல்பட்டால் நான் ஈஸ்வரிடத்திலே வாங்கிய அத்தனை வரங்களும் தோற்று நான் நரகம் செல்வேன் என்று கூறி ஈஸ்வரிடத்திலே வாங்கிய அத்தனை வரங்கள் பேரதிலும் அவனுடைய மனைவி பேரதிலும் சத்தியம் செய்தான் கலிநீசன். சிவபெருமான் அகத்தீசர் மூலம் கலிநீசனுக்கு கொடுத்த வரங்களினால் உலக மக்கள் அனைவரும் அழிந்து போகக்கூடிய நிலைமை ஏற்படும் என்கின்ற நோக்கத்தில் நாராயணர் பண்டார வேஷம் கொண்டு கலிநீசனின் முன் எதிரே வந்து வல்லமைமிக்க அவனது பல வரங்கள் செயலிழந்து போகவும் அவனுக்கு மரணம் ஏற்படும் விதத்திலும் மிகவும் மதிநுட்பமாக செயல்புரிகின்றார். இதில் நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், இன்றைய காலகட்டத்தில் உலக மக்கள் அனைவரும் ஒரு சேர கூறும் கருத்து என்னவென்றால், அந்த தெய்வம்தான் என்னை காப்பாற்றியது, இந்த தெய்வம்தான் எங்கள் குடும்ப தெய்வம் என்று கூறிக்கொண்டு பல ஆண் தெய்வங்களையும் பெண் தெய்வங்களையும் கொண்டாடி வழிபாடு செய்வதோடு மிகவும் நம்பிக்கையாகவும் இருக்கின்றார்கள். ஆனால் கலிநீசன் உலக மக்களையே சித்திரவதை செய்து கொல்லும் அளவுக்கு கொடிய வரங்களை வாங்கி கொண்டு வரும்போதும் இந்த குடும்ப தெய்வங்களெல்லாம் இருக்கத்தான் செய்தன.
இவன் வாங்கி கொண்டு போகும் வரங்களினால் நமது மக்கள் அழிந்து விடுவார்கள், ஆகையால் அவனை தடுத்து நிறுத்துவோம் என்றோ அல்லது அந்த வரங்களை செயலிழக்க செய்வோம் என்றோ எந்த குடும்ப தெய்வமாவது நினைத்ததா அல்லது அதற்கான முயற்சியாவது மேற்கொண்டதா என்றால் இல்லவே இல்லை. கண்ணை மூடிக்கொண்டு பேசாமல் இருந்து கொண்டன. தனது மக்களின் நலனின் மீது அக்கறை இல்லாத குடும்ப தெய்வத்தால் நமக்கு என்ன பலன் ஏற்பட போகின்றது என்று நாம் சிந்திக்க வேண்டும். தன்னையே தியாகம் செய்து கொண்டு சாப்பிடாமல் தூங்காமல் துன்பம் அனுபவித்து கொண்டு தனது சொந்த காசிலேயே மக்களுக்கு உதவி செய்தவனை நாம் புறக்கணித்து விட்டு வழிப்பறி செய்து மக்களை துன்பப்படுத்தி சாப்பிட்டு கொண்டு சுகபோகம் அனுபவித்துக் கொண்டிருப்பவனை நாம் தலைமேலே தூக்கி வைத்து மாலை போட்டு வரவேற்கின்றோம். ஆபத்துக்கு உதவாத பிள்ளை, அரும் பசிக்கு உதவாத அன்னம், தாகத்தை தீர்க்காத தண்ணீர், பாவத்தை தீர்க்காத தீர்த்தம், இவைகளினால் மனிதர்களுக்கு எந்த பலனும் இல்லை என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அன்றும் இன்றும் என்றும் உலக மக்கள் அனைவரின் நலனையே லட்சியமாக கொண்டு மனிதர்களுக்கு ஏற்படுகின்ற ஒவ்வொரு இக்கட்டான சூழ்நிலையிலும் எந்த துன்பத்திலிருந்தும் காப்பாற்றி வருபவர் இறைவன் நாராயணர் ஒருவரே என்பதை புராண இதிகாச வரலாறுகள் மட்டுமல்லாமல் அனுபவபூர்வமாகவும் நாம் உணர்ந்திருக்கின்றோம். எனவே மனிதர்களின் குடும்ப தெய்வமாகவும் குல தெய்வமாகவும் இருக்கக்கூடிய தகுதி நாராயணருக்கு உண்டு. ஆகையால் நாராயணரையே குடும்ப தெய்வமாக கொண்டு வணங்கி வருபவர்களுக்கு அவருடைய வாழ்க்கையில் எந்த துன்பம் அணுகாது என்பதை நாம் அனைவரும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த பதிவிலே அறிவோம். ஐயா துணை.